உலகம் முழுக்க பரவி இருக்கும் NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் பன்னிரெண்டு ராசிகள், மேஷம் முதல் மீனம் வரையிலான ஒரு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை தரும் என்பதை இப்பொழுது பார்த்து விடலாம். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல விதமான எல்லா விதத்திலும் முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையுங்க. சமீபத்தில் தான் உங்களுக்கு ஏழரை சனியெல்லாம் முடிஞ்சிருச்சு. மூணில் சனி இருக்கிறார், ஏழில் சூரியன் புதன், ஏழாம் இடத்தில் உட்கார்ந்து பாக்கியாதிபதி அப்படியே ராசியை பார்த்து கொண்டிருப்பது யோக அமைப்பு. ஆறாம் இடத்துல சுக்கிரன் மறைகிறார். ஆனால் ஆறாம் இடத்துல ஏற்கனவே இருக்கக்கூடிய குருவோடு தான் அவர் இணைகிறார். மாதத்தின் முதல் பத்து நாட்கள் ஐந்தாம் இடத்தில் அவர் இருப்பது சிறப்பு. என்ன நடக்கும்? பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். இதுவரைக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு, திருமணமாகி புத்திர பாக்கியம் கிடைக்காதவர்களுக்கு அந்த புத்திர பாக்கியத்திற்கான அமைப்புகள், புனிதமான கருவுறுதல் போன்ற அமைப்புகள் இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு சர்வ நிச்சயமாக உண்டு. அடுத்த வருஷம் நேரம் தங்க விக்கிரகம் மாதிரி ஒரு குழந்தை கண்டிப்பாக உங்கள் கையில் இருக்கும். ஆக தம்பதிகளுக்கு மிக நிறைவான நல்ல பலன்களை தரக்கூடிய அமைப்பில் இந்த மாதம் அமைந்திருக்கிறது. எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு, எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது, அதன் அதிபதியான சூரியன் வந்து ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கின்ற காரணத்தினால் மனைவிக்கோ கணவன் காதலன் காதலி இந்த போகிறவங்களுக்கு ஏதாவது ஒன்று செலவு பண்ணுவீங்க. அவங்க விரும்பி கேட்ட ஒன்றை கடன் பட்டாது வாங்கி கொடுக்கக்கூடிய தன்மைகள். இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இம்ப்ரெஸ் பண்ணியே ஆகணும்னு ஒரு சில விஷயங்கள் வந்துடும். ஒரு காதலனுக்கோ ஒரு காதலிக்கோ ஒரு பொருளை வாங்கி கொடுப்பது, அதன் மூலமாக அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணி அவங்க மனசில் இடம் பிடிக்கிறதுன்ற மாதிரியான சக்திக்கு மீறிய செலவுகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் ஏழாம் பாவக அமைப்புகளில் இப்போது வந்துடுது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கணவன் மனைவினா பரவாயில்ல, காதலன் காதலி விஷயங்களில் தன்னுடைய தகுதிக்கு மீறி கடன் வாங்கி மற்றவருக்கு செய்து அதன் மூலமாக மன கஷ்டங்கள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. மூணில் இருக்கக்கூடிய சனி என்ன பண்ணுன்னா முயற்சிகள் எல்லாத்தையும் பலிக்க வைக்கும். வேலை மாற்றம் ஏற்பட்டால் கவலையப்படாதீங்க, வேலை போனால் கூட அதை பற்றி கவலையப்படாதீங்க. அட்டகாசமான வேலை அமைப்புகள் திரும்ப உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. ஆகவே எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லாமல் வேலை மாற்றம் ஏற்பட்டாலும் தொழில் மாற்றம் ஏற்பட்டாலும் வியாபாரத்தில் ஏதாவது சுணக்கங்கள் இருந்தாலும் மறுபடியும் நல்லா பிக்கப் ஆகக்கூடிய தன்மைகள் நிச்சயமாக வந்துடும். இனிமே பெரிய கஷ்ட நஷ்டங்கள் கண்டிப்பாக இவர்களுக்கு கிடையாதுங்க. எல்லா சூழ்நிலைகள்லையும் ஒரு ஒரு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு. ஏழரை சனி முடிஞ்சாலே நல்ல முன்னேற்றம் அவர்களுக்கு வர வேண்டும் என்பது கண்டிப்பாக காலத்தின் கட்டாயம். அந்த அமைப்பு இப்போது தெல்ல தெளிவாகவே மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இருக்கிறது. ஆகவே ஆண் பெண் இருபாலாருக்குமே அவரவருடைய வயதுக்கேற்றாற் போல இளைய பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு கல்வி மேன்மை, நடுத்தர வயதில் இருக்கிறவங்களுக்கு கடன் தொல்லைகள் இல்லாத அமைப்பு, கல்யாண பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷத்திலேயே கல்யாணம் ஆகக்கூடிய அளவிற்கு வரன்கள் பார்க்கறது போகிறது, மணப்பெண் பிடிச்சிருச்சு, மணப்ப மணமகன் பிடிச்சிருச்சு என்கின்ற மாதிரியான சில சூழ்நிலை அமைப்புகள் அப்படியே கைவரப்பெறுகிறது. அறுபது வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு குழந்தைகளை பார்த்து நல்ல சந்தோஷம், வீடு வாகனம் போன்றவைகள் வாங்கணும் என்பது இந்த வருஷத்திலே அமையக்கூடிய அளவிற்கு இப்போது வருமானம் வரக்கூடிய சூழல் என எல்லா மகர ராசிக்காரர்களுக்கும் தங்களுடைய வயதிற்கேற்றாற் போல நன்மைகள் நடக்கக்கூடிய யோக மாதமாக அமைந்திருக்கிறது இந்த ஆடி மாதம்.